ஹை கைஸ், நான் ஆல்ரெடி Karthigai deepam-த்தை பற்றி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். இது ரெண்டாவது ஷார்ட்ஸுங்க. தீபத்தன்னைக்கு நம்ம பண்ணுற ஒரு தப்பு என்ன தெரியுமா? பூஜை ரூமில் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வெளியே ஏற்றும். தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணாதீங்க. வெளியிலேருந்து பூஜை ரூமுக்கு ஏற்றின்னு போங்க விளக்கு எல்லாத்தையும். அப்போ தான் சாமியை உள்ளே கூட்டிகிட்டு போகிற மாதிரி அர்த்தம். அதே மாதிரி ஒரு அகல் விளக்காவது நெய் தீபம் ஏற்றணும். கண்டிப்பாக ஒன்றே ஒன்றாவது ஏற்றி வைங்க. மற்றதில் எல்லாத்துலேயும் நல்லெண்ணெயோ இல்லை பஞ்சக்கூட்டி எண்ணெயோ எது ஏற்றினாலும் ஓகே தாங்க. சனிக்கிழமை நாட்டு கார்த்திகை அன்னைக்கு 4 மெயினான இடம் இருக்குது. அந்த இடத்துல உங்களால் ஒரு இடத்துல ஏற்ற முடிச்சா கூட கண்டிப்பாக ஏற்றுங்க. அது எந்தெந்த இடம்னா அரிசி, உப்பு, கிணத்தாண்ட, குப்பையில். இதில் எதில் முடியுதோ அதில் கண்டிப்பாக ஒரு இடமாவது ஏற்றி வைங்க. ரொம்ப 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 நல்லது. உப்புலையும் அரிசிலையும் ஏற்றுறது ரொம்ப நல்லதுங்க. அவ்வளோ விசேஷம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி விரதம் இருக்கிறவங்க மௌன விரதமும் ஒரு பொழுதும் இருந்தீங்கன்னா அவ்வளோ நல்லது. மாலை 6 மணிக்கு அண்ணாமலையார் கோயில் தீபத்தை பார்த்துட்டு தாங்க அன்றைக்கி விரதத்தையே முடிக்கும். மற்ற நாளெல்லாம் நம்ம மதியம் படைச்சதுக்கு அப்புறமே விரதத்தை முடிப்போம். இதில் மட்டும் அந்த மாதிரி பண்ணவே பண்ணாதீங்க. ஈவினிங் விரதத்தை முடிக்கிறது தாங்க நல்லது. மகிழ்ச்சி.